Hi friends, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மீஷோவில் வாங்கின 4 ப்ளவுஸ் தான். இதனோட ரேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 450 ரூபா, 450 ருபீஸ் வந்து 4 ப்ளவுஸு. கலர் எல்லாமே அழகாக இருந்துச்சு. கலரு டிசைன் எல்லாமே அந்த பேஜில் என்ன வந்துச்சோ அதே டிசைன் அதே கலர் தான். ஃப்ரெஷ்ஷாக உள்ள பீஸ் தான். ஸ்டிச்சிங் பண்ணி தான் இருந்தது. பட் ஆனால் அந்த ஸ்டிச்சிங் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது வாங்கலாமா ஒர்த்ஃபுல்லாக அப்படின்றது கரெக்டாக எனக்கும் தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். 4 colour friends, red colour, pink, இந்த ராமர் பச்சை கலர் மாதிரி, அப்புறம் பிளாக்கு, எல்லாமே சேம் இதே டிசைனில் ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. பின்னாடி பேக் ரோப்பு, பேக்கில் கயிறும் சேர்ந்து இருக்குது. நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், வேணாட்டி அதை கட் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்டிச்சஸ் மட்டும் வந்து ஃபுல்லாக கிளியராக இல்லை. இந்த ப்ளவுஸ் வாங்கினீங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் ஃபுல்லாக அது வந்து தையல் வந்து ஒரு தையல் வந்து போடணும். தெரிஞ்ச டெய்லரோ இல்லை நம்மளே டெய்லரிங் பண்ணுவோன்னா நம்ம ஃபுல்லாக அதில் வந்து ஸ்டிச்சஸ் போட்டால் தான் அந்த ப்ளவுஸ் யூஸ் பண்ண முடியும். ஹூக் அதில் வச்சுருக்கிற ஹூக்குமே வந்து ஸ்டிச்சஸ் வந்து நல்லா உங்களுக்கு என்ன சொல்கிறது, கரெக்டாக ஸ்டிச்சஸ் போடல, சும்மா ஒரு நாட் மட்டும் அங்கங்கே போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாமே மறுபடியும் நீங்கள் தையல் போட்டால் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் 450 ரூபாய்க்கு வந்து இது வந்து ஒர்த்ஃபுல் தான். ஏன்னா 1 மீட்டர் ப்ளவுஸ் எடுத்தாலே 150 ரேஞ்சுக்கிட்ட வந்துடும். அதுவும் டிசைன் ப்ளவுஸ்னாலே கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக தான் வரும். இது நமக்கு ஃபுல்லாக, அதாவது ஒரு தையல் மட்டும் ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டு தர்றாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டு யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி பேக்கில் நெக் வந்து ரொம்பவே லோவாக இருக்குது. லோ நெக் போடுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ளவுஸ் வந்து செட் ஆகும். கொஞ்சம் மேலே வந்து கொஞ்சம் க்ளோஸ்டாக அல்லது பாதி போடுவாங்களே அந்த மாதிரி ப்ளவுஸ் போடுறவங்களுக்குலாம் இந்த ப்ளவுஸ் வந்து செட் ஆகாது. ஸோ யாருக்கு சூட்டபுளாக இருக்குமோ அவங்க வந்து நீங்கள் ப்ளவுஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கிளாத்தும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா பியூர் காட்டனாக தான் இருந்தது. எல்லாமே ஓகே. பட் ஆனால் ஸ்டிச்சஸ் மட்டும் கம்மியாக இருக்குது. அதாவது ஒரே ஒரு ஸ்டிச்சஸ் மட்டும் தான் போட்டிருக்காங்க. அதுவும் நம்ம தையல் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குது. அதாவது நெருக்கமான ஸ்டிச்சஸ் இல்லாமல் தையல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால் நீங்கள் மறுபடியும் 1 or 2 stitches போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எப்படினாலும் இந்த ப்ளவுஸ் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் 450 ரூபாய்க்கு இந்த 4 கலர் ப்ளவுஸ் வந்து ஒர்த்ஃபுல் தான். நீங்களும் தேவைப்பட்டால் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரஃப் யூஸ்க்கு நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.